சமூக சொந்தங்களுக்கு ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் புதிய வீடு பழைய வீடு வாங்க. திருச்சி ஆயில் மில் அம்பிகாபுரம் அருகில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். 1050 சதுரடி இடம், கீழேயும் மேலேயும் வீடு. கீழே 2 பெட்ரூமு, 7000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருந்தாங்க. மாடியில் 5000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருந்தாங்க. இப்போ முதல்ல நம்ம மாடி தான் பார்க்க போகிறோம். வீடு கட்டி 10 வருஷம் ஆகுது. கீழே மேலே கட்டி 8 வருஷம் ஆகுது. கீழே 2 பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு தான். இப்போ நம்ம வந்து மாடிக்கு போகிறோம். இதில் போர் வாட்டர், காவிரி வாட்டர் ரெண்டுமே இருக்குது. தனியாக 2 கதவு ஒரு கேட்டு இருக்குது. இந்த மாடிக்கு விடுறதுக்காக, வாடகைக்கு விடுறதுக்காக அது ஒரு கேட்டு இருக்குது. மேலே வந்து போகிறதுக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா பால்கனி மாதிரி தனியாக வச்சுருக்காங்க.
அவ்வளோதான். சரிங்கம்மா, சரிங்கம்மா.
சூப்பரான வீடு இது. சொந்தமாக வந்து கட்டின வீடு இது. இந்த வீடு கூட லோன் வாங்கி தான் கட்டியிருக்காங்க. மேலே டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குது. லோனு கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த வீடோட விலையை பார்த்தீங்கன்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான வீடு. கீழே வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் இருக்கும். இந்த மேலே தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிறோம், அதுக்கப்புறம் கீழே எடுக்க போகிறோம். இந்த என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தவங்களையும் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே ஒரு ஷீட்டு மாதிரி போட்டிருக்காங்க. மெத்த வீடு சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய ஒரு ஹாலு, பூஜை அறை தனியாக வச்சுருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூம் தான் இருக்குது. இதில் ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, பால்கனி மாதிரி சைட்டில் ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. வந்து மேலே வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுக்காக. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பெரிய ஹால் பார்க்குறோம். இது வந்து ஒரு பூஜை அறை இருக்குது. வீடு வந்து வடக்க பார்த்து உள்ள வீடு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். இப்போ தான் எல்லாம் பெயிண்டிங்லாம் அருமையாக பார்த்து வேலை முடிச்சு வச்சுருக்காங்க. நம்ம வந்தால் உடனே குடியேறலாம். இல்லை கீழே இருந்துக்கிட்டு மேலே வாடகைக்கு விடலாம். இல்லை வாடகைக்கு விடக்கூடியவங்களுக்கு 2 வீடையும் வாடகைக்கு விடலாம். கீழே ஒரு 7, மேலே ஒரு 5, 12 ரூபா வாடகை வரும். ஒரு அழகான வீடை பார்க்குறோம். விலையும் பார்த்தீங்கன்னா 45 லட்சம் தான். கீழே கட்டி 10 வருஷம் ஆகுது, மேலே கட்டி 8 வருஷம் ஆகுது. இது கிச்சனை பார்க்குறோம் நம்ம. அழகான வீடு. இது மாதிரி வீடு ஒரு சில இடம் தான் அப்படி வந்து கிடைக்கும். நண்பர்களே, உங்கள் நண்பருக்கு அல்லது உங்கள் உறவினர்களுக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். புதிய கஸ்டமராக தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மேலே பார்க்குறோம், இதுக்கப்புறம் தான் கீழே உள்ள வீடு ரெண்டாக காட்ட போகிறோம். இப்போ நம்ம சுற்றி கிச்சனை பார்த்துட்டோம், ஹாலை பார்த்துட்டோம். அடுத்து ஒரு பெட்ரூமை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பெட்ரூமை பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த வெளியே ஒரு அவுட்ரு மாதிரி கொடுத்துருக்காங்க, பால்கனி மாதிரி இருக்கும். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு பாத்ரூம் மாதிரி அமைச்சிருக்காங்க. பாத்ரூமுக்கும் தனியாக வச்சுருக்காங்க. ரெண்டுமே தனித்தனியாக வச்சுருக்காங்க, குளிக்கிறதுக்கும் பாத்ரூமுக்கும். இந்த தெரியக்கூடிய இந்த ஆங்கில் வந்து படி வந்து மாடியில் வந்து வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க, மேலே போகிறதுக்காக வச்சுருக்காங்க. இன்னும் வேணால் மேலே போய் காட்டுறேன், வேணால் பாருங்கள். சூப்பரான வீடு, லோ பட்ஜெட்டில் வந்திருக்குது. அதுவும் மாடி வீடு 45 லட்சத்துக்கு.
இடம் மட்டும் பார்த்திங்கன்னா 1050 சதுரடி இந்த ஏரியா. இந்த வீடு இருக்கிற இடத்துல ஒரு சதுரடி 2500 போகுது. இப்போ மாடி நம்ம பார்த்துட்டோம். இப்போ கீழ் உள்ள வீடை பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸை வேணால் பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸ், முன்னாடி உள்ள வீடு இது. இதுக்கு அருமையாக கேட்டு கொடுத்துருக்காங்க. கதவுக்கு முன்னாடி அந்த கதவு நிலையும் தேக்கில் போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு இரும்பு டோர் லாக் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வீட்டுக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. குளியல் அறை வந்து தனியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. குளியல் அறையும் மேலே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி கீழே அமைச்சிருக்காங்க. ஒரு குளியல் அறை ஒன்று வச்சுருக்காங்க. பாத்ரூமும் தனியாக வச்சுருக்காங்க. இதில் டிவி ஒட்டு இருக்க மாதிரி வந்து கபோர்டு அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பூஜை அறை இருக்குது, கிச்சனு, 2 பெட்ரூமு. இந்த வீட்டிலேருந்து மாடிக்கு போகிறதுக்கு சைட்டில் வந்து ஒரு பாதை இருக்குது. எங்கள் பாத்ரூம் வழியாக நம்ம அந்த வீட்டுக்கு மாடி வீட்டுக்கு போயிடலாம். போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. வீடு வந்து வடக்கு பார்த்து மாதிரி கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. அப்போ வந்து மணல்லையும் செங்கல்லையும் கட்டியிருக்காங்க. விலை பார்த்திங்கன்னா 45 லட்சம். கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. லோனு கூட நம்ம போட்டு இந்த வீடை வாங்கிக்கலாம். நண்பர்களே, இது போல் இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா 60 லட்சத்துக்கு 1500 சதுரடி இடம், 1350 சதுரத்தில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. அதுவும் வடக்கு பார்த்த வீடு 60 லட்சத்துக்கு இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு 40 லட்சத்துக்கும் இன்னொரு வீடு விற்பனைக்கு இருக்கிறாங்க. இது போல் 6 வீடு, 4000 சதுரடி இடம். அந்த வீடு வந்து 1 கோடி சொல்கிறாங்க. அதுபோல் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வீடு விற்பனைக்கு இருக்குது. அதுபோல் காலி மனை டிடிசி அப்புடு பிளாட்டு, போரு போட்டிருக்காங்க. வீடு கட்டுறதுக்கு அப்புடும் வாங்கியிருக்காங்க. 1800 சதுரடி கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. ஆனால் சதுரடி 1600 தான் சொல்கிறாங்க. போரு போட்டிருக்காங்க, அப்புடு இருக்குது, டிடிசி அப்புடும் வாங்கியிருக்காங்க. இது போல் ஒரு விலை குறைவான இடம் இந்த ஏரியாவில் இருக்குது. அண்ணா அப்புடு பாட்டுன்னா ஒரு 1200 வரும். மக்களை பாருங்கள், இது போல் வந்து அருமையான வீடு நம்ம வந்து வாங்க முடியாது இந்த பட்ஜெட்டில். சூப்பரான வீடு. இதை போல் பார்த்திங்கன்னா காட்டூர் மஞ்சத்திடல் பாலத்தில் ஒரு புது வீடு இருக்குது. 60 லட்சத்துக்கு 1200 சதுரடி இடம், 1100 சதுரத்தை வீடு கட்டிருக்காங்க. அதுவும் வடக்கு பார்த்த வீடு, புது வீடு. முழுமையாக பார்த்தீங்கன்னா செங்கலும் என்சாண்டு கொஞ்சமும் மணலும் கலந்து கட்டியிருக்காங்க. பெரிய கார் நிறுத்துறதுக்கு இடமும் இருக்குது. சுற்றி காம்பவுண்டு சுவர். அந்த வீடு 60 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடு இடம் வாங்க ஏஎம் ஹவுஸ் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் உறவினருக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாங்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதுபோல் விலை குறைவாகவும் கேகே நகரில் 28 வீடு விற்பனைக்கு இருக்குது. விலை பார்த்திங்கன்னா 26 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்கும், 2 கோடி வரைக்கும் இருக்குது அந்த ஏரியாவில். அதுபோல் கேகே நகர் வந்து ஏர்போர்ட் ரோடில் வந்து முத்தையா மஹால்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் உள்ளே போகணும். அங்கே டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு 2300 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இது போல் இடமும் கேகே நகரில் நிறைய இடத்துல இருக்குது. ரெட்டி நகரில் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் காளிமனை கிடைக்குது. புது வீடு இருக்குது, பழைய வீடு இருக்குது. எல்ஐசி காலனிலையும் வீடு இருக்குது. 80 லட்சம், 85 லட்சத்துக்கெல்லாம் வந்து எல்ஐசி காலனியில் இருக்குது. உழவர் சந்தைக்கிட்ட ஒரு வீடு, புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அந்த வந்து ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, அடுத்து பாத்ரூமு காட்டுறோம். பூஜை அறை இருக்குது. டிவி அவுட்டோருக்கு இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். குளியலுக்கும் தனியாக ஒரு அறை வச்சுருக்காங்க. பாத்ரூம் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கும் தனியாக இருக்குது. ரெண்டாவது கை பேஷன் வச்சுருக்காங்க. இந்த தெரியக்கூடிய இந்த பாதை வந்து பின்பக்கம் போகிறதுக்கு, மாடி போகிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். நேரடியாக போய் நம்ம இந்த கரண்ட்டு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, மோட்டர் சுவிட்செல்லாம் பின்பக்கம் தான் வச்சுருக்காங்க. அதனால் இந்த பாதையை யூஸ் பண்ணிக்கலாம். அழகான வீடு. இது போல் உங்கள் இடத்துல வீடு இல்லை காலி மனை விற்பனை செய்வதை சொன்னாலும் எங்கள் சேனலை ஃப்ரீயாக போட்டு உங்கள் வீடு.